பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது, இறை வார்த்தை ஒன்று மற்றும் இரண்டு. மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய ஜெபத்திற்கும் விண்ணப்பங்களுக்கும் பதில் தருவாராக. நாம் இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்றோம், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு நாட்கள் இந்த உலகத்தில் இருப்போம் என்பது நமக்கு தெரியாது. உலகம் மிகவும் வேகமாக சென்று கொண்டு இருக்கின்றது. பல வகையான கொள்ளை நோய்களை சந்தித்து இருக்கின்றோம், பல வகையான சிக்கலில் நாம் இருந்திருக்கின்றோம், பல வகையான போராட்டங்களில் நடுவிலும் நாம் கடந்து வந்து இருக்கின்றோம். அநேக முறை ஆண்டவரை தேடி வந்து ஜெபித்து இருந்திருக்கின்றோம். ஆனால் நமக்குள் ஒரு கேள்வி வருகின்றது, நான் எப்படி ஜெபித்தாலும் ஒரு காரியமும் நடப்பதில்லையே ஏன் என்கின்ற ஒரு கேள்வி நமக்குள் கடந்து வருகின்றது. பிரியமானவர்களே, நம்மளுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை என்றால், நம்முடைய ஜெபம் ஆண்டவருடைய காதில் எட்டவில்லை என்றால், நம்மிடம் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் நம்மளுடைய ஜெபங்களுக்கு பதில் தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். பாருங்கள், தானியேல் விசுவாசத்தோடு ஜெபித்தார். ஆண்டவர் விண்ணகத்திலிருந்து கபிரியேல் வானதூதரை அனுப்பி அந்த விண்ணப்பத்திற்கு பதில் கிடைத்து விட்டது என்று அவரிடம் சொன்னார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆண்டவரை நோக்கி ஜெபித்தார்கள். அந்த அரி எரிகிற அக்கினி சூளையில் அவர்களை போட்ட பொழுது தெய்வ மகனை போல் அவரும் அவர்களோடு உறவாடி கொண்டு அந்த அக்கினி சூளையில் நடந்து கொண்டு இருந்தார். அதை அங்கிருந்த எல்லோரும் பார்த்தார்கள். எப்படி அவர்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. அன்னாள் பாருங்கள், தனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து அந்த தேவாலயத்தில் இருந்து கண்ணீர் சிந்தி மன்றாடிய பொழுது ஆண்டவர் அவருடைய கண்ணீரை கண்டு அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்த அந்த குழந்தையை ஒரு தீர்க்கதரிசியாக அவர் மாற்றினாரே. அவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்காமல் இருப்பாரோ?
பாருங்கள், யோபுவினுடைய வாழ்க்கை எவ்வளவோ பிரச்சனை, எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டார். தன்னுடைய சொத்துக்களை இழந்து போய்விட்டார், தன்னுடைய பிள்ளைகளை இழந்து போய்விட்டார், தன்னுடைய மனைவி அவரை விட்டு கடந்து சென்று போய்விட்டார், நண்பர்கள் வந்து ஏளனம் செய்து பேசினார்கள். ஆனால் அவர் விடாமுயற்சியோடு ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டார். அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்து அவர் முன்பு இருந்த நிலையை விட பிந்தைய நிலையை ஆசீர்வாதமாய் அவருக்கு கொடுத்தார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது தன்னுடைய சீடர்களை தேர்ந்தெடுக்க மலைக்கு மேல் சென்று தந்தையிடம் ஜெபம் செய்து கொண்டு இருந்தார். அதன் பிறகு வந்த சீடர்களை அவர் தேர்ந்தெடுத்தார், ஆண்டவர் வெளிப்படுத்தினார். பாருங்கள், மோய்சன் ஆண்டவரை நோக்கி ஜெபித்தார். ஜெபிக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவர் அவரோடு பேசி அவருடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றினார். ஜெபம் கேட்கப்பட்டது. இப்படி நாம் அநேக காரியங்களை பைபிளில் சொல்லிக் கொண்டே போகலாம். பேதுருவை சிறைச்சாலையில் அடைத்திருந்தார்கள். அப்பொழுது திருச்சபையில் இருந்தவர்கள் அனைவரும் ஒன்று கூடி பேதுருவுக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு வானதூதர்களை அனுப்பி அந்த சிறைச்சாலையிலிருந்து அவருக்கு விடுதலை கொடுத்து அவரை மீட்டு ரட்சித்தார். ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்காமல் இருப்பாரோ அன்பார்ந்தவர்களே? அப்படி என்றால் நான் எப்படி ஜெபித்தாலும் ஒரு காரியமும் நடப்பதில்லையே, ஏன்? என்ன பிரச்சனை இருக்கிறது என்னுடைய வாழ்க்கையில்? உங்களுடைய பாவம், உங்களுடைய தீய சிந்தனைகள், உங்களுடைய நேரத்தை நீங்கள் வீணடித்துக் கொண்டு உலகத்திற்கு முன்பாக சென்று மனிதர்களை நம்பி நம்பி நீங்கள் ஏமாந்து கொண்டு உங்களை அழிவின் பாதைக்குள் அழைத்து சென்றிருக்கக்கூடிய சாத்தானுக்கு செவி கொடுத்து அவனுடைய வழியில் நடந்து கொண்டு இருக்கிறபடியினால் உங்களுடைய ஜெபம் கேட்கப்படுவதில்லை, ஒரு காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் நடப்பது இல்லை. அதைத்தான் நாம் வாசிக்க கேட்டோமே. கேட்க முடியாத அளவுக்கு என்னுடைய காதுகள் மந்தமாகி விடவில்லை, கொடுக்க முடியாத அளவுக்கு என்னுடைய கைகள் குறுகி போகவில்லை. உனக்கும் எனக்கும் இடையே ஒரு பிளவு இருக்குமே என்றால் அது நீ செய்த பாவமே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாவம் கொடுமையானது, பயங்கரமானது, கவனமாக இருக்க வேண்டும். பாவத்தோடு விளையாடி கொண்டு இருக்கிறார் இருக்கிறீர்களா? விளையாடாதீர்கள் அன்பார்ந்தவர்களே, உங்களை திண்ணமாய் பிடித்துக் கொள்ளும். பாருங்கள், ஆண்டவருடைய கல்வாரி சிலுவையை பாருங்கள். உங்களுக்காக, உங்களுடைய பாவத்திற்காக தான் அவர் ரத்தம் சிந்தினார். நாம் எவ்வளவு கண்ணீர் விட்டு மன்றாடினாலும் என்னுடைய நோய் மாறுவதில்லையே, ஏன்? ஜெபம் கேட்கப்படவில்லை. பாவத்திலிருந்து வெளியிலே வர நீங்கள் விரும்பவில்லை. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, கொலோசெயர் நான்காவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தொடர்ந்து இறைவனிடம் வேண்டுங்கள், விழிப்போடும் நன்றி உணர்வோடும் அதில் ஈடுபடுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது.
எனவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, இந்த உலகத்தில் ஒரு வாய்ப்பை வாழ்க்கையை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி தொடர்ந்து இறைவனிடம் வேண்டுங்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய பாவம் அனைத்தையும் ஆண்டவரிடத்தை மாற்றுவார். எஸ்றா எட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நாங்கள் நோன்பிருந்து இதற்காக எங்கள் கடவுளிடம் வேண்டிக் கொண்டோம், அவரும் எங்கள் மன்றாட்டை கேட்டருளினார். பாருங்கள், உங்களுடைய காரியம் நடக்கவில்லையா? எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவருடைய சமூகத்திற்கு வாருங்கள். உபவாசம் இருந்து ஜெபியுங்கள், ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அனைத்து மக்களுடைய ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்து உங்களுடைய முகத்தை தன்னுடைய கரங்களில் பொறித்து வைத்திருக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய ஜெபத்தை கேட்காமல் இருப்பாரோ? உங்களுக்காக ரத்தம் சிந்தி உங்களுக்காக துன்பங்களை அனுபவித்து அந்த கல்வாரி சிலுவையிலே எல்லாவற்றையும் இழந்த தெய்வம் உங்களுடைய ஜெபத்திற்கு செவி சாய்க்காமல் இருப்பாரோ? திருத்துதர் பணிகள் ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர்கள் அனைவரும் சில பெண்களோடும் இயேசுவின் சகோதரர்களோடும் அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனதோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டு இருந்தார்கள் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, அங்கு ஒரு அற்புதம் நடந்தது. பரிசுத்த ஆவியானவர் அக்னி வடிவாக, அக்னியாக, நாவு வடிவாக அவர்கள் மீது வந்து இறங்கினார். அவர்கள் பல மொழிகளில் பேசினார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை உடனடியாக சுமந்து கொண்டு சென்றார்கள். உரோமியர் பனிரெண்டு பனிரெண்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள், இறை வேண்டலில் நிலைத்திருங்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, இறை வேண்டலில் நிலைத்திருக்கிறோமா? அல்லது கடமைக்காக கோயிலுக்கு போயிட்டு பூசையில பங்கு கொண்டு அறக்குறையாக பங்கு கொண்டு என்ன நடக்குது என்றே தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோமா? அப்படி இருந்தோம் என்றால் நமக்கு கஷ்டம் வரும் பொழுது ஜெபித்தால் நம்முடைய ஜெபம் கேட்கப்படாது, ஒரு காரியம் நடக்காது. எனவே இந்த நாளில் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு நாம் அவரிடம் மன்றாடுவோம். ஆண்டவரே, தொடர்ந்து ஜெபிக்கக்கூடிய பலத்தை தாரும் அப்பா, பாவ வாழ்க்கை போதும் ஆண்டவரே என்று சொல்லி அவரிடம் உருக்கமாய் மன்றாடுவோமா? அவர் மன்னிக்கக்கூடிய தெய்வம், இரக்கம் நிறைந்த தெய்வம், உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தெய்வம். உண்மையிலும் உண்மையுமாக அவர் ஏற்றுக்கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலே வல்லமையாய் உமது வார்த்தைகளை கொடுத்து நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும், நாங்கள் எப்படி நடக்க வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையில் ஜெபித்தால் ஒரு காரியமும் நடப்பதில்லையே என்பதை நீர் எதற்காக என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பதற்காக நன்றி தகப்பனே. எங்களுடைய பாவம் மட்டுமே எல்லாவற்றிற்கும் தடையாய் இருக்கின்றது.
பாவத்தோடு வந்திருக்கின்றோம், பாவ உணர்வோடு வந்திருக்கின்றோம், எங்களுடைய பாவங்களை சுமந்து வந்திருக்கின்றோம். உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி, எங்களை பரிசுத்தப்படுத்தி, எங்களை ஏற்றுக்கொண்டு நீர் நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இதுவரை பாவத்தோடு விளையாடிய நாட்கள் போதும் தகப்பனே, மீண்டும் மீண்டுமாய் உம்மை வேதனைப்படுத்திய நாட்கள் போதும் ஆண்டவரே. நாங்கள் ஜெபத்தில் ஈடுபட்டு நாங்கள் ஜெபத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தருவீராக. எங்களுடைய ஜெபம் உறுதியாக கேட்கப்படும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் நட நிறைவேற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களை, தொடர்ந்து ஜெபிப்போம், விழிப்பாயிருந்து ஜெபிப்போம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.